சேனல் பேர் என்ன?
Chennai journalist.
Chennai journalist. பா, எவ்வளோ அழகான பேர் வச்சுருக்கீங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டின் தலைநகரத்தையே பேரா மாத்துறீங்க. Chennai journalist first class பேர். சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வரணும், இன்னும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் இந்த எல்லா காமெடியன்ஸையும் நீங்கள் பேட்டி எடுங்க. மற்றபடி வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, நீங்கள் தான் சொல்லணும்.
பசியோட உட்காந்துருக்கீங்க, சாப்பிட.
பசியோட ஆப்பிள் தான் வந்து சாப்பாடு வந்துருச்சு, அதுக்குள்ளே பேட்டி எடுக்க வந்தீங்க.
சரி, சாப்பிடுங்க.
சரி, right, thank you, bye bye.
Okay.
Apple கடிச்சுக்குவா.
கடினா கடினா அதான் லைவ்ல போட்டு நான் சொன்னேன். டிஎஸ்ஆர் அண்ணா, நீங்கள் பிரபுதேவாவோட பெரிய மாஸ்டரோட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, எப்படி இருக்கு அந்த அனுபவம்?
ஏங்க, நான் மாஸ்டரோட 5 படம் ஆகி பகீரா ஹிட் ஆயிடுச்சு. பொய்க்கால் குதிரை காமெடி வேர்ல்டு ஃபுல்லாக கிட்டத்தட்ட 5 கோடி பேர் பார்த்துட்டாங்க. அடுத்து பகீரா, அப்புறம் இன்னும் 4 படம் முசாசி. அவரோட மாஸ்டர் வந்து குழந்தை மாதிரி very humble, very simple, very jolly, very fun. அவ்வளோ பெரிய லெஜண்ட் சினிமாவில் 30-40 ஆண்டு கால எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள லெஜெண்டோட பண்ணும்போது சூப்பர் காமெடியாக இருக்கும். அதுவும் director Raja very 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 excellent person. வேலை வாங்குறதுல, டைலாக் சொல்லி கொடுக்கறதுல இருக்கட்டும், எக்ஸ்பிரஷன் வாங்குறதும் ரொம்ப பவ்யமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ப்ரொடியூசர், அவர் கட்டடம் பிஸ்னஸ்ஸு, கட்டடத்தை எல்லாம் இதில் என்னென்னா ஒரு முக்கியமான விஷயம், என் எண்ணம் பலிக்கும். சினிமா வந்து ஒரு ஹை ப்ராஃபிட் பிஸ்னஸ்ஸு, வெரி புண்ணிய பிஸ்னஸ்ஸு. ஒரு படம் எடுக்கணும்னா 5000 பேர் 10,000 பேருக்கு சோறு போடணும். 3 வேளை பசியார 3 வேளை சோறு போடுறது தான் சினிமா. வேறு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அந்த புண்ணியத்தை தேடுறாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ படம் சக்ஸஸ் ஆகுதோ அவ்வளோ கூட சாப்பாடு ஃப்ரீ, 3 வேளை ராஜ சாப்பாடு. அந்த மாதிரி சாப்பாடு போகிற புண்ணியம் வந்து ப்ரொடியூசருக்கு கிடைக்கும். அவர் மென்மேலும் இன்னும் ஏராளமான பில்டர்ஸ், நான் அதான் சொல்லுவேன், எல்லா வகையான பில்டர்ஸு, பிஸ்னஸ் ஓனர்ஸு 5 பேர் 10 பேர் சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ணுங்கள். குளோபலி சேல்ஸ் இது தேர்ட் டே குளோபலி சேல்ஸ் முடிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு துறை சினிமா பவர்ஃபுல் இந்த வேர்ல்டு. ஸோ அது மாதிரி நல்ல ப்ரொடியூசர்ஸ், நல்ல டைரக்டர், நல்ல மாஸ்டர் ஆக்டர் ஆக்டர்னு சொல்லலாம், பான் இண்டியா ஸ்டார், டான்ஸிங்னா அதை பார்ப்பேன் மைக்கேல் ஜாக்சன், என்ன வேணாலும் சொல்லிகிட்டே போகலாம். அவரோட இணைஞ்சு தான் பண்ணுறேன். இன்றைக்கி ஷூட் 2 மணிலேருந்து ஆரம்பிக்குது. இந்த ஒரு நிமிஷம்.
ஓகே.
அடுத்து
நம்ம சுந்தர்சி அண்ணா அவரு சுந்தர்சி சார்ப்பா உங்களோட வளர்ச்சிக்கு நிறைய காரணம் வந்தார்.
யார்
இப்போ எதுவும் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு அவர் படத்தில் நிறைய பண்ணியிருக்கீங்க, ஒரு நிறைய சீன்ஸ் கொடுத்துருக்காங்க.
அப்படின்னா சுந்தர் சி சார் வந்து பெரிய டைரக்டர். நம்மெல்லாம் ஒரு படத்தில் அறிமுகமான ஒரு படத்தில் ஒரு நல்ல சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். பட் தொடர்ந்து அவர் கேரக்டரில் பண்ணுவேன், பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணுவேன். அந்த மாதிரி காமெடியை யூட்டிலைஸ் பண்ணுற எந்த டைரக்டருக்கும் நம்ம வந்து ஒர்க் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நம்மளுடைய மக்களுடைய அந்த பசிம்பாங்க. காமெடி பேசி Goundamani sir, Vadivel sir, Senthil sir, இந்த மாதிரி பெரிய பெரிய லெஜண்ட்ஸு உடைய ட்ராவலிங் லிஸ்ட்டில் நானும் வரணும்னு பிரார்த்திக்கிறேன். அதுக்கு காரணமான டாப் 10 டைரக்டர்ஸ் நல்லா யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. இப்பயும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஃபுல் பிஸியாக தான் இருக்கேன், ஓடிக்கிட்டு தான் இருக்கேன். பொருளாதாரம் மட்டும் கொஞ்சம் லேட்டாக வரும்.
ஏன்னா நிறைய படம்லாம் நடிக்கிறீங்க, பொருளாதாரம் லேட்டாக வருது, டேக்ஸ்லாம் கட்டுறீங்கன்னு நினச்சேன், கட்டல டேக்ஸ்லாம்.
<laughs> சினிமா உடனே கொடுக்காது. முடிஞ்ச வரலையும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ அர்ப்பணித்து டெடிகேட் ஆகி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அப்புறம்தான் கொடுக்கும். எல்லாம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. பட் இமீடியட்டாக கொடுக்கறதுக்கு ஒரு பிராப்தம் வேணும், அதுக்கு ஒரு நேரங்காலம் வேணும், அது படம் ஹிட் ஆகணும், மக்கள் தீர்ப்பு, மகேஷின் தீர்ப்பு மாதிரி ஒரு ஒவ்வொரு படத்துக்கும் மக்கள் தீர்ப்பு கொடுக்கணும். அந்த தீர்ப்பு கொடுக்கும்போது தான் நமக்கு பணம் வரும். மக்கள் தீர்ப்பு வந்து இன்றைக்கி எனக்கே 10 கோடி பேர் நல்லா தெரியும். அடுத்தடுத்து படங்கள் ஹிட் ஆகும்போது பணம் வரும். ஒன்றா எடுத்தோடனே 5 வருஷம் 3 வருஷம் 4 வருஷத்துக்கு பேர் புகழ் தான் கிடைக்கும், ஒழிஞ்சு பணம் கிடைக்காது. கிடைக்கும்னு சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருக்கலாம், அது அவங்க மக்கள் நம்பிக்கை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பெரிய ஸ்டார்ஸை வச்சு நம்ம மாதிரி குட்டி குட்டி ஸ்டார்ஸ் வந்து சொல்லுவாங்க தான். உள்ள சினிமா வந்து பணம் வரும், லேட்டாக வரும்.
ஒரு ஒரு படத்துக்கு ஒரு ஒரு லேடி ஆர்டிஸ்ட் கூப்பிட்டு வரீங்க, பணம் இல்லைன்றீங்க.
லேடி ஆர்டிஸ்ட் எல்லாம் நான் கூப்பிட்டு வர மாட்டேன். லேடி ஆர்டிஸ்ட் ஆண்கள் எல்லாம் இந்த லேடி ஆர்டிஸ்ட் எல்லாம் ஜென்ஸ் வச்சுக்கிறாங்க. ஏன்னா ஹீரோயின் அசிஸ்டன்ட் இப்படி வருவாங்க. எனக்கு என்னென்னா லேடிஸ்களுக்கு வேலை இல்லை. என்கிட்ட இப்போ 200-300 பேர் வேலை இல்லாமல் டெய்லி வேலை நடிக்க கொடுங்கன்னு கேட்குறாங்க. நடிக்கெல்லாம் உள்ள நுழையவே முடியாது. பெண்கள் அதுவும் ரொம்ப கஷ்டமான துறை. அவங்க ஃபேமிலி சாக்ரிஃபை பண்ணணும், குடும்பம் பார்க்கணும், தன்னை தானே பார்க்கணும். ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்குது லேடிஸ்க்கு. இவ்வளோ பஞ்சாயத்தை தாண்டி ஒரு நடிகை ஆகிறதுங்கிறது இந்த காலத்தில் வெரி பிக் காம்படிஷன். ஏன்னா எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதனால் உள்ளே நுழையிறது ரொம்ப ஈஸி. இன்றைக்கி நீங்கள் வீடியோ எடுத்து போட்டால் நாளைக்கு 10,000 பேர் பார்ப்பான். ஆனால் சினிமாவில் சம்பளம் வரும்னா அவங்க வந்து ஒரு 30 20 படமாவது தெரிஞ்சிருக்கணும். 10 படம் 15 படமாவது. நான் சொல்கிறது ஹீரோயினுக்கு. சைடு கேரக்டர்லாம் 40 50 100 படம் வரணும். இப்போ நான் சைடு கேரக்டர் தான் உள்ளே வந்தேன். இப்போ காமெடி கேரக்டர் அதிகமாக பண்ணுறேன். ஸோ அப்போ வந்து ஒரு 100 படம் கிட்டத்தட்ட ஒரு நடிகை நடிக்கணும். அதுக்கு வந்து ஃபவுண்டேஷன் ஒர்க் ஷாப்.
காலேஜ் ஒர்க் ஷாப்புன்னு சொல்லலாம், காலேஜுன்னு சொல்லலாம், என்னென்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அப்போ அந்த அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணும்போது அவங்க ஒரு ரியாலிட்டி ப்ராக்டிக்கல் ஷோ, எந்த எல்லா top 10 hero, pan India stars, top 10 heroine, top 10 comedian, top 10 villain, அது மாதிரி டாப் பீப்புளோட சர்க்கிளில் வந்து அந்த மைண்டுக்கு வைப்ரேஷன் வரும், கண்ணுக்கு போகும், கண்ணுலேருந்து வைப்ரேஷன் ஆகும். அதை பார்க்க பார்க்க ஒரு ஒரு பெண்ணும் ஸ்டார் ஆகலாம். அது மாதிரி பத்தாயிரக்கணக்கான பெண்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிருக்கேன், அசிஸ்டண்ட்டாக வச்சுருக்கேன். ஒரு டைம் ரெண்டு பேர் வருவாங்க, அதுக்கப்புறம் நான் வந்து நடிக்க போங்கன்னு சொல்லுவேன். இது மாதிரி 2-3 பேர் இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எக்கனாமிக் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதுவும் மெல்ல மெல்ல வளர்ந்துருவாங்க. ஒரு 40-50 வருஷம் பண்ணணும் காலேஜ் போகிற மாதிரி. எல்லோரும் காலேஜ் போகிறாங்களா? MBBS 5 வருஷமா, லாயர் 5 வருஷமா, கலெக்டர் 5 வருஷமா, நடிகருக்கும் 5 வருஷம் வேணும். நடிகர் நான் போனவொடனே நாளைக்கு காலையில் நடிக்கிறேன்னா முடியவே முடியாது. ஐயா அம்பானி மகனே வந்து நடிக்க முடியாது. பிஸ்னஸ் பண்ணலாம், பிஸ்னஸ் யார் வேணாலும் பண்ணலாம், லாஸ் ஆகும் கையிலாகும். நடிப்பு துறைங்கிறது லாஸே கிடையாது. ஒன்லி நடிச்சுக்கிட்டே போகணும். It's 5 years course. அது எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் மினிமம் 5 years, minimum 2 years. பணம் இருந்தால் 2 years, பணம் இல்லைன்னா 5 ஆகும், 10 ஆகும், 20 ஆகும், 40 ஆகும். 40 வருஷம் போராடிக்கிட்டு இன்னும் நடிக்க முயற்சி பண்ணுற ஆண்களும் உண்டு, பெரிய பெரிய ட்ரீமோடு வந்த பெண்களும் உண்டு.
சரிங்க, ஒன்றும் இல்லை.
பட்டு
இப்போ காமெடியன்கள் வந்து தண்ணி கொடுப்பாங்க.
தண்ணி கொடுப்பான்.
நிறைய பேர் வராங்க, எல்லாரும் ஹீரோ ஆயிடுறாங்க, இப்போ பஞ்சமா இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கவுண்டமணி சாருக்கு மட்டும்தான் ஒரு க்ளோஸ்அப் வச்சா டைலாக் இல்லைனா கூட அந்த ரியாக்ஷன் கொடுத்துரும். அது இப்போ உங்களுக்கு இருக்குது. நான் ஏன்னா நாங்கள் பார்க்குறதுனால சொல்கிறேன். நான் அப்படிங்கும்போது யாரை ரோல் மாடலாக எடுத்துக்கிறீங்க? இப்போ காமெடி இல்லாத இடத்துல நிரப்புறதுக்கு என்ன?
இல்லை, காமெடியன்ஸுங்கிறது கதையில் வந்து முன்னெல்லாம் ஒரு ட்ராக் பண்ணுவாங்க, இல்லை ஹீரோவோட ட்ராவல் பண்ணாங்க, ஏஜ் பார்க்க மாட்டாங்க, பிராண்டு பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது காமெடியன் வந்து சிரிக்கணும். 3 மணி நேரம் கதையை சொல்லணும்னா ஒப்பாரி வச்சு சொல்ல முடியாது, வெறும் குத்து வெட்டு சண்டையை காமிச்சு சொல்ல முடியாது. ஹாலிவுட் மூவி மாதிரி நம்ம மக்கள் இன்னும் அந்த அளவுக்கெல்லாம் வெறும் சண்டையை பார்க்கணும், மர்டர் பார்க்கணும், கொலையை பார்க்கணும் அப்படி கிடையாது. காமிக்கெல்லாம் அது பாக்யராஜ் சார் பண்ணியிருப்பார். அவரோட படங்கள் அத்தனை படமும் அப்படியே காமெடியோடு கலந்த கதையாக இருக்கும், ட்ராவல் ஆகும். We Sekar sir பண்ணியிருப்பார். இந்த படங்கள்லாம் நான் ஆயிரக்கணக்கான டைம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். சலிக்க சலிக்க தூக்கம் வராது. ஒரு கதையோட ஒரு ஃபேமிலி கதையாக இருக்கணும். அப்படி இருந்த காலகட்டங்கள் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காமெடியன்ஸ் வந்து யூனிட்டி இருக்கும். கவுண்டமணி சார் இருந்தால் கம்பல்சரி செந்தில் சார் இருப்பார். அந்த காம்பினேஷன் போய் செந்தில் சார் இருந்தால் வடிவேல் சார் வந்தார். இப்போ 3 பேர் காம்பினேஷன், அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க, யூனிட்டி வேணும். இப்போ வந்து அந்த யூனிட்டி போச்சு. நானும் 100 படம் நடிச்சிட்டேன். அந்த ஹீரோக்கள் ஹீரோயின்ஸ் காமெடி தான் வருது. இப்போ தான் அதில் மெயினாக என்னென்னா, இப்போ நான் வந்து நுழைஞ்ச காலகட்டத்தில் சந்தானம் சார் ஃபுல் காமெடியன். அதுக்கப்புறம் வடிவேல் சார் இல்லை, நான் உள்ள நுழையும் போது அவர் ஏதோ ஒரு 2 படம் நடித்தார், ஹீரோ ஆகிட்டார். அடுத்து ஒரு சூரி நல்ல காமெடியாக இருந்தார். அதுக்கப்புறம் யோகி பாபு, அதுக்கப்புறம் தம்பிராமையா சார். இப்போ இந்த 5-6 காமெடியன் தான் இருந்தோம். அந்த 5-6 காமெடியன் ஒரு யூனிட்டியாக ஒரு ட்ராமா மாதிரி ஒரு கதையோட கன்சமாக வந்திருந்தால் இப்போ நானும் டெவலப் ஆகிருக்கலாம். பட் அந்த மாதிரி சான்ஸ் வரல. ஏன்னா ஹீரோவோட இப்போ யோகி பாபு சார் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. சந்தானம் ஹீரோ பண்ணுறாரு, காமெடி அவர் படத்தில் ட்ராவல் 4-5 பேர் பண்ணுறாங்க. நான் இன்னும் அந்த ட்ராக் வந்து சந்தானம் சார் கொடுக்கல, அவர் கொடுப்பாரு. ஆனால் அவரோட காமெடி பண்ணால் யூனிட்லலாம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் உட்காந்து பேசுவோம். Very nice person. அதே மாதிரி யோகி பாபு சாரோட இப்போ 10-15 படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து காமெடியோட ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கார். எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து அவரோட ஏஜில் சீனியர், பிஸ்னஸ் வைஸும் நான் 400-500 கோடி பிஸ்னஸை பார்த்தவன். சினிமா தான் எனக்கு வந்து இன்னும் பிஸ்னஸ் ஆகலையே ஒழிஞ்சு, பிஸ்னஸ் ஆகல தெரியலையே ஒழிஞ்சு, ஆல்ரெடி நான் வந்து டெக்ஸ்டைலில் ஜாம்பவான். அப்போ அதை மதித்து யோகி பாபு சார் என்னோட ட்ராவல் பண்ணுறாரு. இந்த பிரபு சாலமன் சார் படத்தில் ஒரு மாபெரும் ரோல் பண்ணுறோம் நானும் யோகி பாபு சாரும். அதோட டைரக்டர் என்னை வந்து ஒரு ஃபுல் காமெடியனாக அதே நேரம் சின்சியராக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த படம் வரும்போது மாம்போ படம். அதே மாதிரி இன்னும் நிறைய ரெடின் கிங்ஸ்லி அவரோட ட்ராவல் நல்லா ஹாப்பியாக போகுது. அவரோட ஒரு 6-7 படம் காமெடினா மிச்சம் 80 to 90% judge, commissioner, collector இந்த மாதிரி இந்த என்னது டிஜிட்டல் இந்த கெஜெட்டட் ஆஃபீஸர் கேரக்டர்ஸ் அது வந்து மக்கள் கொடுத்த தீர்ப்பு அது. அந்த கிரெடிட் கோட்டு சேதுபதி டைரக்டர். அதுக்கப்புறம் ஆடை ரத்னகுமார், ஆதித்ய ரவிச்சந்திரன், இந்த மாதிரி டாப் 10 ஒரு டாப் 20 டைரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய டிராவலிங் ஒரு ஜோனல் போய்கிட்டு இருக்குது, காமெடி வித் ஆஃபீஸர்ஸ். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேமிலி காமெடி கவுண்டமணி சாரோட இப்போ ஒரு 15 நாள் ஒத்த ஓட்ட முத்தையா நடிச்சிருக்கேன். இப்போ யோகி பாபு சாரோட ஒரு 4-5 படம் நடிச்சிருக்கேன். அடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. இனி அந்த ட்ராவல் வந்து காமெடியன்ஸ் யூனிட்டி வந்துருச்சுன்னா அந்த ட்ராக் பண்ணலாம். அது யார் முடிவு எடுக்கணும்னா யோகி பாபு சார் முடிவு எடுக்கணும், சந்தான சார் முடிவு எடுக்கணும், சூரி சார் கூட எடுக்கலாம். அவங்க படத்தில் காமெடினால வளர்ந்தவங்க இவங்கெல்லாம். ஒரு காமெடி சீன் கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. சந்தான சார்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டவர், யோகி பாபு கஷ்டப்பட்டவர், அடுத்து சூரி கஷ்டப்பட்டவர், Thambi Ramaiah sir director with comedian. இவங்கெல்லாம் என்ன பண்ணால் காமெடிக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லா காமெடியனுக்கும் ஃபுல் வேலை கொடுத்து, லேடி காமெடி ஹீரோயினே ரொம்ப இப்போ இல்லை கோசர்லா மேடத்துக்கு அப்புறம் பெரிய லெவலில். ஸோ அதுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து டைரக்டர்ஸு அந்த சிரிப்பு இண்டஸ்ட்ரியை மக்களுக்கு டானிக் இண்டஸ்ட்ரியை அது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, சந்திரபாபு சார் டேட் இருக்காது, என்எஸ் கிருஷ்ணன் மாதிரி மாபெரும் சாம்ராஜ்ய சக்கரவர்த்திகள் legend Surulirajan sir, Nagesh sir legend, இந்த மாதிரி வாழ்ந்த காமெடி இது வந்து கொஞ்சம் தடுமாறி போய்கிட்டு இருக்கு. யூத் காமெடின்னு வராங்க, பட் பேர் சொல்கிற அளவுக்கு நீங்கள் பப்ளிக் தான் சொல்லணும். இந்த யூடியூப்பு அந்த துறைக்கே நான் போக முடியல. இனி அந்த துறை வந்து பெரிய லெவலில் வளர்க்கலான் இருக்கேன். நான் படம் 100 படம் மூவி முடிஞ்சுது. இனி பான் இண்டியா பண்ணுறேன். தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா அந்த ஒரு ரூட்டு போயிட்டு வந்துட்டு சைடு சைடு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். இது உங்கள் சேனல் பேர் என்ன?
Chennai journalist.
Chennai journalist. பா, எவ்வளோ அழகான பேர் வச்சுருக்கீங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டின் தலைநகரத்தையே பேரா மாத்துறீங்க. Chennai journalist first class பேர். சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வரணும், இன்னும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் இந்த எல்லா காமெடியன்ஸையும் நீங்கள் பேட்டி எடுங்க. மற்றபடி வேற என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, நீங்கள் தான் சொல்லணும்.
பசியோட உட்காந்துருக்கீங்க, சாப்பிட.
பசியோட ஆப்பிள் தான் வந்து சாப்பாடு வந்துருச்சு, அதுக்குள்ளே பேட்டி எடுக்க வந்தீங்க.
சரி, சாப்பிடுங்க.
சரி, right, thank you, bye bye.
சரி, சாப்பிடுங்க. ஓகேங்க.